நம்மளே என்ஜிஓஸ் பார்க்கணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. தேவையே இல்லை.
சரி மேம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை ஃபுல்லாவே, ஏன்னா because before நான் சொல்லியிருக்கேன்ல மேம், நான் உமன் கமிஷன்ல மெம்பரா இருந்திருக்கேன்.
Yes yes ma'am, yes ma'am.
ஆஹ் அதனால இது வந்து இந்த அப்பதான் நம்ம கவர்மெண்ட் தான் அப்போ ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ஸை முத முதல்ல டெசிக்னேட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் தான் ஆந்திரா பண்ணாங்க.
Okay okay
so அதனால நம்ம கவர்மெண்ட்ல வந்து இந்த ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. D V Act two thousand five படி they are fully empowered.
சரி ma'am, thank you so much.
அதை பண்ணுங்க ma'am. Thank you ma'am, thank you, bye.
Thank you. அவங்களுக்கு தேவையானது பண்ணி கொடுக்க போகிறோம். கமிஷனர் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போக போகிறோம். அண்ட் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் அவங்கள இன்ட்ரெஸ்ட் பண்ண போகிறோம். மேம் சொன்ன மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்தில் நிறைய பண்ணுறாங்க. இந்த மாதிரியான கேர்ள்ஸ்க்கு நிறைய வந்து ப்ரொடெக்ஷனும் அவங்களுக்கான ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் இருக்குது, அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அதை நம்ம கையில் எடுத்து இம்மீடியட்டாக வனிதாக்கு நம்ம என்ன வேணுமோ அது பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகே வனிதா?